ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 3 பொருள் கிச்சன் ஐட்டம் வாங்கியிருக்கேன். அது நம்ம எங்கே வாங்கணும், எந்த மாதிரி ஆஃபரில் வாங்கணுமா, இல்லை என்ன பட்ஜெட்டில் வாங்கணும், இதெல்லாம் நான் உங்களோட இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னோடய கிச்சனில் கிரைண்டர், மிக்ஸி, கேஸ் ஸ்டவ் இது மூணுமே வந்து ஒன்று மாற்றி ஒன்று எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட எல்லாத்துக்குமே 24 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் எல்லாமே மாற்றிடணும், அதுவும் ஒரே நேரத்தில் மூணுத்தையும் மாற்றணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கு டைமே கிடைக்கல. இப்போ ஒரு கடையில் ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதாவது அந்த கடை வந்து ஏற்கனவே மொபைல் சேல் பண்ணிகிட்டு இருந்த கடை. இப்போ வந்து இந்த மாதிரி ஐட்டம்லாம் போட்டிருக்காங்க. புதுசாக கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. 40% ஆஃபரும் தராங்க. வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கள் வீட்டுக்காரங்க கூட்டிகிட்டு வந்தாங்க. பொருளெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நாங்கள் புக் பண்ணிவிட்டு வந்துட்டோம். மத்தியானமே புக் பண்ணிவிட்டு வந்துட்டோம். அவங்க ஈவினிங் போல் தான் டெலிவரி பண்ணாங்க. கேட் திறந்து வச்சா ஸ்னோபி உடையாந்துருவான், ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கான். அதனால் அந்த அண்ணாவை வெளியிலேயே வச்சுட்டு போயிடுங்கன்னா நான் எடுத்து உள்ளே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அந்த அண்ணா வெளியிலேயே வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ பொருள் டெலிவரி ஆயிடுச்சு. நாங்கள் ஆஃபர்னு பார்த்த கடைக்கு தான் போய் இதெல்லாம் வாங்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நாங்கள் போன கடை வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு மொபைல் ஷாப். அது மொபைல் ஏற்கனவே மொபைல் சேல்ஸ் பண்ணுற கடை. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் பேரெல்லாம் சொல்ல மாட்டேன், ஓகேவா? அவங்க வந்து இப்போ புதுசாக இந்த மாதிரி வந்து ஒரு கடை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஐட்டம்லாம் கிச்சன் ஐட்டம் இருக்குது, ஏசி எல்லாமே மற்ற ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. புதுசாக இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, புதுசாக தானே ஆரம்பிச்சிருக்காங்க, ஆஃபரும் கொடுக்குறாங்க, சரி நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வந்துடும் அப்படின்னு தான் அந்த கடைக்கு போய் பார்த்தோம். பார்த்துட்டு ஓரளவு செலக்ட் பண்ணிட்டோம். நாங்கள் கேட்ட பொருளெல்லாம் இது இல்லை, இன்னொரு மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டதுக்கெலாம் அவங்க இல்லை காலி ஆகிடுச்சு அப்படின்னாங்க. அதாவது மொதல் நாள் தான் கடை ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் கேட்ட பொருளெல்லாம் இல்லை. சரி பரவாயில்ல, நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை. அப்புறம் நாங்கள் வந்து யோசித்தோம். ஏற்கனவே நாங்கள் ஃப்ரிட்ஜு, ஏசி, டிவிலாம் வாங்கின இன்னொரு கடை இருக்குது. அந்த டீலர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டோம், இந்த மாதிரி இந்த பட்ஜெட்டுக்குள்ளே எங்களுக்கு வந்து இந்த 3 பொருளும் வேணும், கிரைண்டர், மிக்ஸி, ஸ்டவ் இது மூணுமே வேணும், நீங்கள் பண்ணி தருவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வாங்கன்னு சொன்னாங்க. வாங்க நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் அந்த கடைக்கு போனோம். நாங்கள் இங்கே வந்த கடையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்த பொருள் எல்லாமே எங்களுக்கு பிடிச்சிருந்தது. அப்போ தான் நான் அந்த மேனேஜர்கிட்ட வந்து கேட்டோம். நான் இப்போ தான் நாங்கள் இன்னொரு கடைக்கு போய் பார்த்தோம், அங்கே ஆஃபர்னும் போட்டிருந்தாங்க. ஆனால் அங்கே பார்த்த ஐட்டம் இங்கே எதுவுமே இல்லையே, பேர் சொல்லி இந்த மாதிரி இந்தந்த ஐட்டம் இருந்துச்சு அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் பழைய மாடலுங்க, பழைய மாடல்லாம் நாங்கள் இங்கே ஸ்டாக் வைக்கிறதில்ல, ட்ரெண்டில் என்ன இருக்கோ அதுதான் வைக்கிறோம், புதுசாக வர வர நாங்கள் மாற்றிக்கிட்டே இருப்போம், நீங்கள் சொல்கிற ஐட்டம் எல்லாமே பழைய மாடல் அப்படின்னாங்க. எங்களுக்கு ஒரே ஷாக்கு, ஐயையோ பழைய மாடலாக அது எல்லாமே, அதனால தான் நாங்கள் கேட்டது எல்லாமே அங்கே எதுவுமே இல்லை. அதனால் நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்பிக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆஃபர்னு நம்பி எந்த கடைக்கும் போகாதீங்க. 99% வந்து கொஞ்சம் ஏமாத்துகிற வேலையாக தான் இருக்குது அங்கே. ஸோ ஆஃபர்னு கண்டிப்பாக எந்த கடைக்குமே போய் பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. ஏதோ 1-2 ஆஃபரில் நல்லதாக மாட்டலாம். மற்றபடி இதெல்லாம் நம்ம வந்து லாங் லைஃப் யூஸ் பண்ணுறது. ஒன்ஸ் நம்ம வாங்கி போட்டோம்னா அது ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணுறது, அடிக்கடி மாற்றணும் அப்படின்லாம் இல்லை. அதனால் நம்ம லாங் லைஃப் யூஸ் பண்ணுற பொருளெல்லாம் கண்டிப்பாக நல்ல விலைக்கு நல்ல பொருளாகவே வாங்குங்க. ஆஃபரில் பார்த்து வாங்காதீங்க. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு சொல்லிட்டேன். ஸோ இப்போ நாங்கள் வாங்கின பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல பொருள். இப்போ நாங்கள் இந்த ஸ்டவ்வே பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கே அந்த கடையில் பார்த்தது ரொம்ப லேசாக இருந்தது. அதனால தான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிருப்தியாகவே இருந்தது. அதனால தான் நாங்கள் கடையும் மாறி வந்தோம். ஸோ நல்ல பொருளாகவே வாங்கியாச்சு. என்னென்ன வாங்கியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா mixie, grinder, gas stove. Gas ஸ்டவ்வில் வந்து கிளாஸ் டாப் வாங்குறியான்னு கேட்டாங்க. இல்லை, எனக்கு கேஸ் ஸ்டவ் வந்து கொஞ்சம் பயம்தான், அது வெடிக்குங்கிற பயம் இருக்கிறதுனால எனக்கு ஸ்டீல்லையே நான் வாங்கிட்டேன். நல்ல ஒர்த்து, நல்ல வெயிட்டாக இருந்துச்சு. பட்டர்ஃப்ளைல தான் வாங்கியிருக்கோம் கேஸ் ஸ்டவ்வும் கிரைண்டரும். மிக்சி வந்து ப்ரீத்தியில் வாங்கியிருக்கோம். எனக்கு வந்து ஜூஸர் வேண்டான்னு சொன்னதுனால 3 ஜார் மிக்சி கொஞ்சம் விலை கம்மியிலேயே வாங்கியிருக்கோம் பார்த்துக்கங்களேன். நல்ல ஒர்த்து தான் அது. ப்ரீத்தியில் வந்து நல்ல ஒர்த்தாக இருந்துச்சு. கிரைண்டர் கூட பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளைல மேக்னம் ப்ளஸ்ன்ட்டு இப்போ ட்ரெண்டில் இருக்காமா, மேட் ஃபினிஷ் அந்த மாதிரி ஒரு கிரைண்டர் தான் வாங்கியிருக்கோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது, என்னோடய பழைய கிரைண்டர் கூட இதே கலர் தான், ப்ளூ கலர் தான். ஓகே, இப்போ இது எல்லாமே வந்து நல்லா தரமானதாக வாங்கிட்டோம். இப்போ நாங்கள் வாங்கின பட்ஜெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13,000க்குள்ளே இந்த 3 பொருளையும் வாங்கியிருக்கோம். அதாவது மிக்சி, கிரைண்டர், கேஸ் ஸ்டவ். அதுவும் இல்லாமல் நல்ல ஒர்த்தான பொருள், நீங்கள் லாங் லைஃப் வச்சு யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பராக வாங்கியாச்சு. வாங்கி சிலிண்டரு டெலிவரி பண்ணுற அண்ணா வந்தாங்க. அவங்கக்கிட்ட அந்த டியூபெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வாங்கிக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி செட் பண்ணி எங்கள் ஆற்றுக்காரர் தான் பால் காய்ச்சிட்ருக்கார். ஸோ அந்த ஸ்டவ்வை ஆன் பண்ணி பாலும் காய்ச்சியாச்சு. இதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃபர்னு கண்டிப்பாக நம்பி எந்த கடைக்கும் போகாதீங்க. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொல்லிட்டேன் நான். இதெல்லாம் வந்ததுனால கிச்சன்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி நீட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ என்னோடய கிச்சன் இப்போ இப்படி தான் இருக்குது. ரொம்ப நாளாக ஆசைப்பட்டது எனக்கு நடந்துருச்சு, எங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே நடந்துருச்சு. ஸோ நான் ரொம்ப ஹாப்பி.
இந்த கிரைண்டரை வந்து புதுசாக இருக்கிற கிரைண்டரை எப்படி பழக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கிரைண்டரோட பார்த்தீங்கன்னா தேங்காய் திருவுறது, மாவு பிசைகிற அந்த அட்டாச்மெண்ட்டு, அந்த தேங்காய் திருவுறது போது அந்த கீழே சிந்தாமல் இருக்கிறதுக்காக ஒரு பிளேட் கொடுத்துருந்தாங்க. அந்த பிளேட்டு இது எல்லாமே அதோட கிரைண்டருக்கு வந்து அட்டாச்மெண்ட்டாக வந்தது. இப்போ இந்த கிரைண்டரை வந்து நம்ம எப்படி வந்து பழக்கப்படுத்தணும் அப்படிங்கிறத பார்ப்போம். நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு கொஞ்சமாக துவரம்பருப்பு கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். அதை தான் வந்து முதல்ல வச்சு ஆட்ட போகிறோம், அரைக்க போகிறோம். அந்த ஸ்ப்ரிங்கை வச்சு டைட் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லா டைட்டாக நிற்கிது. கொஞ்சம் அழுத்தி தான் அதை கொஞ்சம் டைட் பண்ண வேண்டியது இருக்குது. அதை கல்லை நல்லா டைட் பண்ணிவிட்டு இப்போ நான் ஊற வச்சுருந்த அந்த பருப்பை கொட்டி அரைக்க போகிறேன். பருப்பு ரொம்ப ஊறிடக்கூடாது, ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். அதை கொட்டி நம்ம அரைச்சோம்னா, அரைச்சிட்டு அதை அப்படியே அந்த பருப்பை அரைப்படும் போதே அந்த கிரைண்டரில் அந்த கல் ட்ரம்மு எல்லாமே வந்து நம்ம தேய்ச்சி கொடுத்துக்கலாம். ரொம்ப அரைப்படணும்னு இல்லை, லேசாக அரைப்பட்டாலே போதும். அரைப்படும் போதே நம்ம அந்த கல்லுலலாம் தேய்ச்சி விட்டோம்னா, ஏன்னா கல்லுலலாம் சோப்பு போட முடியாது இல்லையா, அதனால் முதல்ல பருப்பை அரைச்சிக்கலாம். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா தவிடு புண்ணாக்கு போட்டு அரைப்போம். முதல்ல புது கல்லுங்களுக்கெலாம் பார்த்திங்கன்னா, இல்லைனா கொத்துற அன்னைக்கு கல்லுங்க கொத்துற அன்னைக்கு பார்த்திங்கன்னா தவிடு புண்ணாக்கு இந்த மாதிரி போட்டு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அரிசியும் உளுந்தும் போட்டு அரைக்கிறது. இப்போ வந்து அது நமக்கு கிடைக்காது இல்லையா, அதனால் இப்போ நான் வந்து பருப்பு தான் ஊற வச்சு அரைச்சிட்ருக்கேன். பருப்பு வந்து நல்லா க்ளீன் பண்ணும். அதனால் இந்த கல்லெல்லாம் நல்லா தேய்ச்சிக்கணும் அந்த பருப்புலேயே. ஆனால் பாருங்கள், இதை தேய்ச்சதுமே கருப்பு கருப்பாக வரும்னு பார்த்தா ஒன்று கூட வரலைங்க, நல்லா க்ளீனாக தான் இருந்துச்சு. ஸோ இப்போ இதை எடுத்து நல்லா அந்த பருப்பு மாவுலேயே நல்லா தேய்ச்சி கழுவிக்கிறேன். பருப்பு கருப்பாயிரும்னு பார்த்தேன், அந்த மாதிரிலாம் ஆகலை, பருப்பு நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் நம்ம அதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி. பச்சரிசியை வந்து ஊற வைக்காமல் அப்படியே போட்டு ஒரு டைம் ஆட்டிக்கலாம். அது என்ன தான் நமக்கு கருப்பு கருப்பாக வரல, மண் மண்ணாக வரல அப்படின்னாலும் நம்ம வேலையை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நமக்கு அப்போ தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் இல்லையா. அதனால் கொஞ்சமாக பச்சரிசி போட்டு, அதாவது ஊற வைக்காமல் வெறும் பச்சரிசியை போட்டு நல்லா ஓட விட்டுட்டு, கொஞ்சம் தண்ணியும் தெளிச்சுக்கணும். நல்லா ஓட விட்டுட்டு இதையும் வச்சு நல்லா அந்த கிரைண்டர் ட்ரம்மு அந்த கல் எல்லாமே நம்ம தேய்ச்சி எடுத்து கழுவிக்கலாம். இப்போ நம்மளோட புது கிரைண்டர் வந்து நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வழக்கம் போல் அரிசி உளுந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.